கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை விட்ரோஸ் X T seven six double zero ஒருங்கிணைந்த பகுப்பாய்விகளுடன் இணைக்கப்பட்ட குயிடல் ஆர்த்தோவின் விட்ரோஸ் ஆட்டோமேஷன் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியது. இது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் இரத்த பரிசோதனைக்கான உலகத்தரம் வாய்ந்த ரோபோட்டிக் ஆட்டோமேஷனை வழங்கும் அதிநவீன மருத்துவ ஆய்வக இயந்திரமாகும். மேம்பட்ட அமைப்பை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ ஆர் சுந்தர் மற்றும் குயிடல் ஆர்த்தோவின் ஆசிய பசிபிக் துணைத் தலைவர் திரு ஆனந்த் பாண்டே அறிமுகப்படுத்தினர். அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி வி ராம்குமார், மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன், நோய் கண்டறிதல் துறை நிர்வாக இயக்குநர் ஆர் துரைராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மிக துல்லியமான மற்றும் நம்பகமான இரத்த பரிசோதனை அறிக்கைகளை மிக குறைந்த நேரத்தில் குறைந்த மாதிரி அளவுகளுடன் வழங்குவதற்காக இந்த அதிநவீன அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பயனுள்ள நோயாளி சிகிச்சை விருப்பங்களுக்கு விரைவான தகவலறிந்த முடிவுகளை எடுக்க இது உதவுகிறது. இந்த மேம்பட்ட உயிர் வேதியியல் பகுப்பாய்விகள் மைக்ரோ ஸ்லைடுகளில் உட்பொதிக்கப்பட்ட திடமான எதிர்வினைகளை பயன்படுத்துகின்றன. இந்த முறை சோதனை செயல்திறனை மேம்படுத்துகிறது, அதே நேரத்தில் நிலையான நம்பகமான முடிவுகளை உறுதி செய்கிறது. கூடுதலாக இந்த அதிநவீன அமைப்புடன் இணைந்திருக்கும் ஆட்டோமேஷன் இயந்திரம் நெகிழ்வான உள் அமைவுகளை வழங்குகின்றன. மேலும் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சோதனைகளை மிகவும் திறமையாக செய்ய உதவுகின்றன. காற்றுச்சூழல் ரீதியாக மருத்துவமனைக்கு ஆண்டுக்கு சுமார் பதினோரு லட்சம் லிட்டர் தண்ணீரை சேமித்து திரவ கழிவுகளை கணிசமாக குறைக்கும். மேலும் நிலையான சுகாதார நடைமுறைகளுக்கு நேரடியாக பங்களிக்கும். எங்கள் நோயாளிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த சுகாதார சேவைகளை வழங்குவதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை எப்பொழுதும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்த அதிநவீன இரத்த பரிசோதனை இயந்திரங்கள் நிறுவப்பட்டதன் மூலம் விதிவிலக்கான சுகாதார சேவையை வழங்குவதற்கான எங்கள் அர்ப்பணிப்பு இன்னும் உயர்ந்த தரத்திற்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது என்று மருத்துவமனையின் நிர்வாகக் குழு தெரிவித்துள்ளது.
அஹ் இன்னைக்கு வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இந்த புது மிஷின் குவிடில் ஆர்த்தோங்கிற மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா இந்த டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாடர்ன் மிஷின் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்திருக்கு. இதனால வந்து வாட்டர் சேவிங்கும் ஜாஸ்தி, அக்யூரஸியும், அதாவது டயக்னோசிஸ் பண்ணும்போது ஒரு அக்யூரசி லெவல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலும் டெக்னிக்கல் விஷயங்கள் அஹ், வேணும்னா அவர் சொல்லுவார். லேப் இன்சார்ஜ் மிஸ்டர் துரைராஜ் அவர் வந்து பேசுவாருங்க.
This is the first machine in Tamil Nadu, sir. இதில் four hundred test per hour வந்து ஈஸியாக ரன் பண்ண முடியும். குயிக் ரிசல்ட்ஸ் கிடைக்கும், அக்யூரசி நல்லாயிருக்கும், டெக்னீஷியன்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேனுவல் எரர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம இது biochemistry total automation with A I and robotic டெக்னாலஜினால இந்த ஆட்டோமேஷன் மிஷின் போட்டிருக்கோம். ஸோ இந்த மிஷினால நமக்கு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் எரர். தென் நம்மளோட நம்ம பேஷண்ட்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டயக்னோசிஸை பே பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இதை குயிக்காக ரிசல்ட்ஸ் கொடுக்கறனால நம்ம பேஷண்ட்ஸ் வந்து எஃபெக்டிவாக குயிக்காக ட்ரீட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். நம்ம மேனுவல் ஒர்க் எதுவுமே கிடையாது. This is fully automation. அதுவே வந்து தான் தானியங்கியாக செயல்படும். தென் நம்ம வந்து மேலே மேலே நம்ம வந்து டெக்னீஷியன்ஸை வந்து நம்ம ஃபோர்ஸ் டெக்னீஷியன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுனால வர எரர்ஸ் எல்லாமே டோட்டலாக ஜீரோ ஆகிடும். ப்ளஸ் பேஷண்ட்க்கு வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்க முடியும், எஃபெக்டிவாக ட்ரீட் பண்ண முடியும். Thank you.
German.
ஜெர்மன்லேருந்து சார். இது விட்ரஸ் குயிடல் ஆர்த்தோவோட விட்ரஸ் எக்யூப்மெண்ட்டு. டேட்டா இன்னோவேஷன்ற ஒரு மிடில் வேர் சாஃப்ட்வேர் போட்டிருக்கோம். ஸோ இதை எல்லாமே auto verification, A I technology and ரோபோட்டிக்னால நமக்கு வந்து இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து கிடைக்குது. ரிசல்ட் வந்து ninety nine point nine nine percentage accuracy இருக்கும் சார். ரிலையபிள் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து சாஃப்ட்வேரே டிடெக்ட் பண்ணிடும்.
மேடம், இதுல ட்ரை கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு.
ஸோ நம்ம யூஸ்வலாக லேபோட எக்யூப்மெண்ட்ஸில் மெயினாக இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வாட்டர் கன்சப்ஷன் தான். ஸோ இது ஃபுல்லி ட்ரை கெமிஸ்ட்ரி அனலைசர் அப்படின்றதுனால இது சாலிட் பேஸ்டு ரியேஜென்ட் கேட்ரேஜஸில் வந்து கோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து நமக்கு வந்து வாட்டர் கன்சப்ஷனே கிடையாது, zero percentage water consumption. So இது வந்து full and full dry chemistry டெக்னாலஜியில் ரன் ஆகுற எக்யூப்மெண்ட்டு.
அப்போ சாம்பிள் அளவு அதிகமாக எடுக்கணுமா?
இல்லை சார், ரொம்ப மினிமல் சாம்பிள் தான் எடுக்கும். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துரும். ஃபார் அ ரொட்டீன் மிஷின்ஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஆகும் ஒரு டெஸ்ட் ரன் ஆகுற டைமு. இது வந்து ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகிடும். தென் நார்மல் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் சாம்பிள் ரன் பண்ண முடியும். இதில் thousand five hundred samples run பண்ண முடியும்.
இப்போ என்விரான்மெண்ட்லேயே வந்து இதனால என்ன இம்பாக்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கிடைக்கும்? ஏன்னா ட்ரை கெமிஸ்ட்ரி யூஸ் பண்றீங்க. இப்போ what
எஸ் சார், water வந்து பர் ஆனம் வந்து லெவன் லேக்ஸ் வாட்டர் வந்து யூசேஜை ரெடியூஸ் பண்ண முடியும். தென் இதனால் வந்து சாலிட் வேஸ்டேஜ் வந்து எதுவுமே இல்லை. So environmentally safe.